அன்வர் ராஜா
ஃபர்ஸ்ட் ஒரு டெல்லி பயணம் குறித்து சொல்லுங்க.
சிறுபான்மை மக்களின் அதிமுகவில் அரணாக இருந்த அன்வர் ராஜாவை மதச்சார்பின்மை இயக்கத்திற்கு வருகை தந்திருப்பதற்கு நாங்கள் அவரை வரவேற்கிறோம்.
அதே போல இந்தியா கூட்டணியிலிருந்து கொண்டே கர்நாடக காங்கிரஸிடம் பேசி காவிரி பிரச்சனையை தீர்க்க திமுகவுக்கு மனநிலையில இபிஎஸ் வந்து இங்கேயும் இந்தியா கூட்டணி தான் ஆட்சியில் இருக்கு, கர்நாடகா ஆட்சியில் இருக்கு. இந்த காவிரி பிரச்சனைக்கு தற்போது முதல்வர் வந்து எந்த ஒரு
அவர் பாரதிய ஜனதா கூட்டணியில வந்து நீண்ட நெடிய காலம் இருந்தார். 2021 வரை பாஜக கூட்டணியில் இருந்தார். 2016 டிசம்பர் அம்மையார் இறந்தவுடன் முதலமைச்சர் ஆனார். 4 ஆண்டுகளாக பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் காவிரி பிரச்சனையை தீர்க்கவில்லை? இது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. உச்சநீதிமன்றத்துடைய அனுமதி இல்லாமல் அங்கு மேகதாதுவாகட்டும் எங்குமே அணை கட்ட முடியாது என்ற நிலை இருக்கிறது. ஆகவே இது காவிரி மேலாண்மை முறையீட்டு ஆணையமும் காவிரி தீர்ப்பு ஆணையமும் உச்சநீதிமன்றமும் இதை முடிவு செய்யும். ஓகே,
அன்வராஜா வந்து அவர் இணைஞ்சு திமுக இணைஞ்சு அவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் வந்து என்ன அப்படின்னா, அதிமுகவை உடைக்கக்கூடிய வேலையில தான் பாஜக ஒரு வியூகமா செயல்பட்டு வருது. பல மாநிலங்கள்ல பாஜக செஞ்சதை இங்கேயும் செய்யறாங்க, அதனாலதான் நான் வெளியில வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், பாஜக எந்த மாநில கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் அந்த மாநிலத்தில் உள்ள கூட்டணி கட்சியை விழுங்க ஆரம்பிக்கும். அதுக்கு பல முன்னுதாரணங்கள் பீகார் இருக்கிறது, மகாராஷ்டிரால இந்தியாவின் நம்பிக்கை பெற்ற ஒரு இந்து மத தலைவராக, இந்துத்துவ தலைவராக இருந்தவர் பால் தாக்கரே அவர்கள். அந்த பால் தாக்கரே அவருடைய மகன் உத்தவ் தாக்கரே அவர்கள் அந்த மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தார். அவர்களையே விழுங்கி கட்சியை உடைத்து அவர் கட்சியில் இருப்பவரை ஏக்நாத் ஷிண்டேவை முதலமைச்சராக்கி பிறகு அவரை காலி செய்து பாஜகவின் முதலமைச்சராகி இருக்கிறார் என்றால் இதுதான் RSS உடைய சித்தாந்தம், பிஜேபியுடைய சித்து விளையாட்டு என்று நாங்கள் பலமுறை சொல்லியிருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏமாந்து போய்விட்டார். அன்வர் ராஜா முழித்து கொண்டார். தமிழ் சமூகத்தை காப்பாற்றுவதற்காக அவர் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அது நல்ல முடிவுதான்.
காங்கிரசினுடைய பணிகள் ஏதாவது அகில இந்திய தலைவர் கேட்டாங்களா? இன்னைக்கு சந்திச்சீங்க, வாழ்த்து தெரிவிச்சீங்க, மாநிலத்தினுடைய பணிகள் ஏதாவது கேட்டாங்களா?
இல்லை என்று நாங்கள் 80 விழுக்காடு வரை கிராம கமிட்டியை முடித்திருக்கிறோம். அதனுடைய ரிப்போர்ட் தலைவரிடம் கொடுத்திருக்கிறோம். பிறகு எங்களுடைய காமராஜர் இயற்றப்பட்ட CONGRESS அறக்கட்டளையின் சொத்துக்களை எல்லாம் நீதிமன்றம் மூலமாக மீட்டெடுத்திருக்கிறோம். அதை பற்றியும் ஒரு உரையாடல் இருந்தது.
ஆனா அதே மாதிரி
எங்களுடைய அகில இந்திய Congress கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தமிழ்நாடு Congress கமிட்டி சார்பாக தெரிவித்தோம். எங்களோடு எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், எங்களுடைய துணைத் தலைவர் திரு சொர்ணா சேதுராமன் அவர்கள் வந்திருந்தார். அவரை வாழ்த்தி விட்டு வாழ்த்து பெற்று வந்திருக்கிறார்.
காமராஜர் சர்ச்சை குறித்து ஏதாவது டெல்லி தலைமை கேட்டாங்க.
எதிர்கட்சி இருக்கிறவர்கள் பேசக்கூடிய வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. ராகுல் காந்தி அவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கிறது ஒரு குற்றச்சாட்டு.
இது தொடர்ந்து ஜனநாயக கடமையை ஆற்றுவதை பாஜக தடுத்து வருகிறது. இதுதான் பாஜகவுடைய இந்த புதிய ஆட்சியில் ஓராண்டுகளாக நடைபெறுவது.
அதே போல நாமக்கல் கிட்னி திருட்டு குறித்து 5 நாட்களாக தற்போது வரை தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காது அப்படின்னு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, இந்த கிட்னி திருட்டு, மக்களை மூடநம்பிக்கையில் அழைத்துச் செல்வது, ஏமாற்றுவது, இப்படிப்பட்ட வேலையில் ஈடுபடுபவர்களை சட்டத்தின் முன்னால் நிறுத்த வேண்டும், கடுமையாக அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தர வேண்டும் என்றுதான் Congress பேரியக்கத்துடைய கோரிக்கை.
காமராஜர் குறித்து பேசின அந்த சர்ச்சையை டெல்லி தலைமை விசாரிச்சதா சொல்றாங்க. என்ன நடந்தது அப்படின்னு.
இதில் அவர்களும் கூர்ந்து கவனித்தார்கள், நடந்ததை கேட்டு அறிந்து கொண்டார்கள். ஏற்கனவே நாங்கள் கண்டித்து விட்டோம். மாண்புமிகு முதலமைச்சரும் அதற்கு ஒரு அறிக்கையாக, பெருந்தலைவர் மீது அக்கறை உள்ளவர்கள் நாங்கள், இதை வேறு யாரும் தவறாக திசை திருப்பதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் அதோடு அதை முடித்திருக்கிறோம். ஆனால் வருத்தம் வருத்தம் தான் என்னை போன்றவர்களுக்கெல்லாம்.
காமராஜர் இருந்தப்போ அண்ணா வந்து தண்ணீர் விட்டாருன்னு சீமான் சொல்லியிருக்காரு. ஆனா காமராஜர் இருக்கும்போது இருக்கிறது இது சாரி, அண்ணா இறந்துட்டாரு, முன்னாடி இறந்துட்டாரு. ஆனா சீமான் இது மாதிரி சொல்லியிருக்காரு.
1969 பேரறிஞர் அண்ணா இயற்கை எழுதிவிட்டார். சில நேரங்களில் ஞாபக மருதி அல்லது எதையாவது இணைத்து கூட்டி குறைச்சி பேச வேண்டும் என்ற அடிப்படையில் பேசுவார்கள். அதை பொருட்படுத்த வேண்டியவர்கள். Thank you, thank you very much.